Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
திண்டுக்கல்லில் 3.5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துல உங்களுக்கு 2 கிணறு வசதி, 2 போர் வசதி மற்றும் 2 ஃப்ரீ சர்வீஸ் வசதிகள் உள்ளது. மொத்தமாக இந்த இடத்துல 3 ஏக்கர் 50 சென்ட் நிலம் பட்டா நிலமாக இருக்குங்க. இந்த இடத்த வாங்குறவங்க இந்த 1 ஏக்கர் 50 சென்ட் பீமா லேண்டையும் பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கரின் விலை 17 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகஜபிள் தாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இந்த வியூவில் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், ஊருக்கு மிக அருகில் இந்த இடம் அமைந்துள்ளது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. தண்ணீர் வசதி, போர் வசதி, கிணறு வசதியோட இப்போது இடங்கள் ரேராக தான் அமையுது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரீ டயத்தில் அந்த வீடியோ பார்த்துக்க வசதியாக இருக்கும். Thank you.